எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்பது. எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? எழும்பு எழும்பு பெலன்கொள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களிடத்திலே பேசுகிறார். நீங்க இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும். இன்றைக்கு நீங்கள் அமைதியா இருக்கிறீர்களா? உன் வாழ்க்கையில ஏதோ நடக்கிறது ஏதோ என்று சொல்லி உங்க வாழ்க்கையில நீங்கள் அமைதியா இருந்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் சும்மா இருக்கிறீர்களா? ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், நீங்கள் எழும்ப வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்கள் மௌனமா இருக்கிற காலம் அல்ல. இந்த காலத்திலே நீங்கள் எழும்ப வேண்டிய காலம், நீங்கள் பேச வேண்டிய நேரம். இந்த நாட்களிலே கர்த்தருக்காக நீங்க எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எழும்ப வேண்டும் என்று சொல்லி. இங்க தொடர்ந்து சொல்லுகிறார், பெலன் கொள். இந்த நாட்களிலே பலனற்று போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பலன் கொள். உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி. இப்போ நமக்குள்ளே தேவன் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களை இந்த நாளில உற்சாகப்படுத்துகிறார். உனக்குள்ளே நான் இருக்கிறேன், நீ எழும்பு என்று சொல்லி. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ எழும்பு என்று சொல்லி உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். ஆண்டவர் நீங்கள் எழும்ப வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார் என்றால் நீங்க தனித்து இருக்கிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதாலே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவர் உங்களோடு கூட இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இந்த நாளில ஆண்டவருக்காக பலன் கொண்டு எழும்ப வேண்டும். பலனற்று போயிருக்கேன்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு ஒன்றும் என்னால செய்ய முடியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு ஒரு அவிசுவாசத்தை நீங்க பேசிக்கொள்ளாதீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த நாளில அவர் உங்களோடு கூட இருப்பதினாலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க பலன் கொள்ள வேண்டும். தொடர்ந்து சொல்லுகிறார், கர்த்தரின் புயமே. நீங்கள் யார்? கர்த்தருடைய புயம். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் கர்த்தருடையவர்கள், கர்த்தருடைய புயமானவர்கள். கர்த்தருடைய புயமே நீ எழும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். பூர்வ நாட்களில நீங்க எப்படி எழும்பினீர்கள்? பூர்வ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது ஆண்டவருக்காக என்னென்ன காரியத்தை நாம் செய்தோம், அவர் நாமத்தை மகிமைப்படுத்தினோம், மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினோம், எப்படியெல்லாம் ஆண்டவருக்காக நாம் ஓடினோமே. பரிசுத்த ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன?
ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன்னிடத்துல ஒரு குறை உண்டு. இந்த நாட்களில் ஆதியில கொண்டிருந்த அந்த அன்பு இன்றைக்கு எந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். ஆதியில எந்த அளவுக்கு நாம் ஆண்டவருக்காக ஓடினோம், ஆண்டவருக்காக பேசினோம், ஆண்டவருக்காக பாடினோம், என்னென்ன காரியத்தை செய்தோம். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்கிற, பூர்வ காலத்துல எழும்பினபடி நீ எழும்ப வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்கள் நீங்க மௌனமா இருக்காதீங்க. கர்த்தருக்காக எழுந்து காரியத்தை நடப்பீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை நடத்துவார். கவலைப்படாதீங்க, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செய்ய போகிற காரியத்தை உங்கள் கண்கள் பார்க்கும். ஆண்டவர் சொல்றார், பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. பூர்வ தலைமுறைகள்ல நம்முடைய முற்பிதாக்கள் எந்த அளவுக்கு ஆண்டவருக்காக வைராக்கியமா எழும்பினார்கள், எந்த அளவுக்கு ஆண்டவருக்காக வைராக்கியமா நின்றார்கள், அதை போல நீங்கள் இந்த நாட்களில நீங்கள் எழும்ப வேண்டும். கர்த்தருக்காக எழும்பி காரியத்தை நடப்பிக்க வேண்டும். இந்த நாட்களிலே கடைசி நாட்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்திலே நாம் எழும்பாவிட்டால் மற்றவர்களை ஆண்டவர் எழுப்பி விடுவார். நாம் வேதனையோடு நிற்க வேண்டிய காலகட்டத்திலே நாம் போய்விடுவோம். அதனால ஆண்டவர் இந்த நாளில மறுபடியும் மறுபடியும் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும், ஆண்டவருக்காக பேச வேண்டும், ஆண்டவருக்காக ஊழியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால இந்த நாட்களில பூர்வ காலத்தில முந்தின நாட்களில நீங்கள் செய்த காரியத்தை மறுபடியுமாக ஆதி அன்புக்கு நேராக திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களை உயர்த்துவார், உங்களோடு கூட இருப்பார். செபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொரு காலம் செபிக்கிறோம்ப்பா. எழும்பு எழும்பு, பெலன்கொள், கர்த்தருடைய புயமே முந்தின நாட்கள் எழும்பினது போல எழும்பு என்று சொல்லி அப்பா நீர் பேசி கொண்டிருக்கிறீங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் ஆண்டவரே இந்த நாட்களை எழும்பட்டும்பா. கர்த்தருக்காக எழும்பி ஆண்டவரே செயல்படும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்ற வார்த்தையின்படி ஏசப்பா நீர் ஒவ்வொருக்குள்ள இருக்கிறீங்கப்பா. நீர் அப்பா பலன் கொண்டு அப்பா ஒவ்வொருக்குள்ள நீர் எழும்பும்படியாக அப்ப எழுப்பி விடும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் கூட இருப்பீராக, நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலே கர்த்தருக்காக நீங்க எழும்புங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். God bless you. God bless you.